சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்னைக்கு இது சூரியமூர்த்தி அப்படின்னு அதிமுகவுக்கு சம்பந்தம் இல்லாத, அதிமுகவில் உறுப்பினராக தொடராத ஒரு நபர் போட்டிருக்கிற கேஸில் இந்த மாதிரி மேற்படி ஒரு உத்தரவு தேர்தல் ஆணையத்துக்கு வந்து உச்ச நீதிம உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்குது. இதில் ரெண்டு விஷயம் ரொம்ப முரண்பாடாக தெரியுது சார். ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, திரு பன்னீர்செல்வம் அவர்களுடைய தரப்பையும் கேட்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது ஒரு ஒரு நாம்கே வாசத்துக்காக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பன்னீர்செல்வம் என்ன சொல்ல போறாரு? அதிமுகவுக்கு ரெட்டலையை ஒதுக்குனது சரின்னு சொல்ல போறாரு. அவர் எந்த விதத்திலேயாவது அதிமுகவோட வெற்றி சின்ன இரட்டை இலையை வந்து எப்படியாவது முடக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான், அந்த கட்சியை வந்து செயல்படாமல் விடணுங்கிறதுக்காகத்தான் ஏற்கனவே ஒரு பதினாறு நீதிமன்றங்களில் போய் தோத்து பதினஞ்சு கேஸில் அவர் தோத்து போயிருக்காரு. அதனால இது ஒரு சடங்காகத்தான் இருக்கும். ரெண்டாவது, நான்கு வாரங்களுக்குள் பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லியிருக்கிறதா நான் கேள்விப்படுறேன். இதில் ஏற்கனவே அதிமுக கிட்ட நாங்கள் பதிலை வந்து கேட்டு வாங்கிட்டோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து இன்னைக்கு கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. பன்னீர்செல்வம் எங்களுடைய கருத்தையும் கேட்கணுங்கிறப்ப அவர் சில ஆட்சேபனைகளை சொல்லுவார். அது அது அந்த அளவுக்கு தான். இந்த ஒரு விஷயம் என்ன என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இன்னைக்கு ஒரு நாள் இது பார்த்தீங்கன்னா ஒரு மீடியாவில் பிரேக்கிங் நியூஸ், மீடியாவுக்கு ஒரு செய்தி கிடைச்சது. அதிமுக நல விரும்பிகள் அப்படிங்கிற பேர்ல உள்ள சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னையிலிருந்து ஒரு நாலு நாளைக்கு யூடியூப்ல வரிசையா போய் அதிமுக சின்னம் உறுதியாக முடக்கப்படும், பின்னணியில் மத்திய அரசு பாஜக அப்படி இப்படின்னு ஏதாவது எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இதுதான் இதுக்கு தான் இந்த செய்தி பயன்படும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா ஒரு ஏற்கனவே அதாவது இது சிவில் நீதிமன்றத்தில் உள்ள வழக்கு சப்ஜெக்ட் டு கண்டிஷன் அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சின்னம் ஒதுக்கப்பட்டதில் மாற்றி தேர்தல் ஆணையம் நிச்சயமா முடிவெடுக்காது. ஒருவேளை இன்கேஸ், நான் ஒரு புள்ளி போட்டு சொல்றேன், அப்படி ஒரு மாற்றி முடிவு எடுத்துச்சு அப்படின்னு சொன்னால் அது அதிமுகவுக்கு மேலும் வலு சேர்க்கும். அதாவது வெற்றி பெறக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய அதிமுகவே பின்னிருந்து சில சக்திகள் இந்த சின்னத்தை முடக்கிட்டாங்க அப்படிங்கிறது அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அனுதாபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். அதனால அந்த மாதிரி முடிவுகள் எதுவுமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிமுகவுடைய சின்னம் அப்படிங்கிறது ஏற்கனவே இதில் நான் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, இதே மாதிரி சிவில் வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா திரு அஜித் பவார் அவர்களும் அதே மாதிரி சிவசேனாவுடைய உத்தவ் தாக்கரே பிரிவும் மும்பை உயர்நீதிமன்றத்தில் இதே மாதிரி சிவில் வழக்குகள் இருக்கிறப்ப அவங்களுடைய எதிர்த்தரப்பை சேர்ந்தவங்களுக்கு சின்னத்தை ஏற்கனவே தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நினைவுறுத்த விரும்புகிறேன். அதனால இது வந்து முதல் விஷயம், சூரியமூர்த்தி என்பவர் அதிமுகவிற்கு சம்பந்தப்பட்டவர் அல்ல, அதிமுக உறுப்பினர் அல்ல. அந்த கட்சியை சாராத ஒருவர் அந்த கட்சி மேல வழக்கு தொடர முடியாதுங்கிறது அடிப்படை விதி. இது எந்த அடிப்படையில இது மரியாதைக்குரிய உயர்நீதிமன்றம் இந்த வழக்கா எடுத்துக்கிச்சு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதனால இது ஒன்றும் அதிமுகவுக்கு ஒரு எல் அளவுக்கு கூட பாதிப்பான விஷயம் இல்லை அப்படின்னு தான் நான் கருதுறேன். இது ஒரு நாள் பிரேக்கிங் நியூஸுக்கு உதவக்கூடிய ஒரு செய்தி. நன்றி, வணக்கம்.